நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி மாண்புமிகு தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் நாற்பத்தி ஏழாவது பிறந்த தினத்தை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் உள்ள திமுக கட்சி தொண்டர்கள் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கியும் கொண்டாடி வருகின்றனர். அதனை முன்னிட்டு விருதுநகர் லட்சுமி நகரில் திமுக ஒன்றிய பொருளாளர் ரவிக்குமார், மாவட்ட பிரதிநிதி மாடசாமி மற்றும் பெத்தனாச்சி நகர் லட்சுமி நகர் குடியிருப்போர் நலச்சங்கம் சார்பில் பொதுமக்களுக்கு அறுசுவை உணவு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக விருதுநகர் சட்டமன்ற உறுப்பினர் ஏ ஆர் ஆர் சீனிவாசன் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு அறுசுவை உணவுகளை வழங்கினார். மேலும் இந்த நிகழ்வில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு அறுசுவை உணவினை அருந்திவிட்டு தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து சென்றனர்.